வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீ பாருங்கள், 15/9/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 14/9/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளை பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸ்ஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலகிராம் சேனலில் இருக்குது. டெலகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு கெஸ்ஸிங் குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 4 ஷோக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 4 6 1. இந்த 4 6 1க்கு பார்த்தீங்கன்னா 4 6 கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு 2 செட்டில் கொடுக்கல. பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 6 0 4 அப்படின்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருவோம். அதில் 4 6 கனெக்ட் ஆகி ஏபி கனெக்ட் ஆகி ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. 0க்கு பதிலாக 1 நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட் மிஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. 2 6ல் வந்து 6ஆம் நம்பர் மெயினாக வந்து நம்மளுக்கு ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு 7 9 0 7 9 ரெண்டு நம்பருமே கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 2 செட்டில் நம்மளுக்கு வின்னிங் கிடைக்கல. அதே மாதிரி ரெண்டும் ஒரே போர்டில் கிடைச்சதுனால நம்ம வந்து எதுலேயும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கல. ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 4 0 கொடுத்துருக்கோம். மெயினாக ஆல் போர்டில் நம்மளுக்கு 0 வந்து வெற்றி கிடச்சிருக்கு. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்ததில் 0 வந்து வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 0 0 2 இதுலேயும் ரெண்டாம் நம்பர் கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரெண்டாம் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 0 வந்து டபுள்ஸில் எதிர்பார்த்துருக்கோம். 0 வந்து டபுள்ஸில் எதிர்பார்த்துருக்கோம். அது வந்து 8 மணிக்கு இறங்கி நம்மளுக்கு ஒரு பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி 3 ஷோவும் ஆல் போர்டு மட்டும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. அடுத்து பாருங்கள், 15/9/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸ்ஸிங் நம்பர். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 0, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 3 2 3 4 3 6 0 2 0 4 0 6. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 3 4 0 4. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 2 6 3 2 8 3 4 6 3 4 8 0 2 6 0 4 8. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 3 2 6 3 4 0. ஆல் போர்டு கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4 2 4லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் 60, பி போர்டு பொறுத்த வரைக்கும் 31, சி போர்டு பொறுத்த வரைக்கும் 97. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 03 01 09 39 19 17. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 39 19. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 639 637 619 617 039 017. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 639 019. ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 19 19லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 90, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 24, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 38. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 92 94 93 23 28 43. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 23 43. பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 923 928 943 948 023 048. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 923 043. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 24 24லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குன்னு ஒரு பார்த்தீங்கன்னா 2 2 4 4 1 1 9 9 அப்படின்னு 3 சோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குது நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோவில் ஸ்ட்ராங்காக பட்டாலும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.